ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சார்பாக ஷிரடி புனித யாத்ரால நம்ம கூட வர சாய் பக்தர்களுக்கு நம்ம சாய்பாபாவோட ஒரு அன்பு பரிசாக நம்ம ஒரு ஃபோட்டோ கொடுப்போம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நரசிம்ம சாய்பாபாவோட ஃபோட்டோ நம்ம எப்பயுமே கொடுப்போம் நம்ம கூட வர சாய் பக்தர்களுக்கு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதோட அடிஷ்னலாக நமக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இந்த சாய்பாபாவோட ஃபோட்டோ நமக்கு கிடைச்சிது. இது வந்து பார்த்தீங்கன்னா டிடி நரே வந்து பாபாவை நேரடியாக பார்த்து எடுத்த ஒரு ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவை வந்து எங்களுக்கு அங்கே கிடைச்சிது. இது யாரு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் வினி சுற்றிலி அப்படின்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அவங்க வந்து சாய்பாபா ஷிரடியில வாழ்ந்த போது பாபா எங்க நின்னாங்க, எங்க நடந்தாங்க, எந்த வழியா ஷிரடியில பாபா போனாங்க, எங்க பாபா பிக்ஷை எடுத்தாங்க, பாபா அமர்ந்த மாமரம், இப்ப போனோம் பார்த்தீங்களா, பாபா அமர்ந்த மாமரம், எல்லா இடங்களும் டோட்டலா பாபாவை பத்தி அத்தனை இடங்களையும் ஆராய்ச்சி பண்ணி அவ்வளோ அழகா புக்ஸ் எழுதி நமக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்கள வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நம்ம பார்த்தோம். ஒரு ரெண்டு தடவை அவங்கள பார்த்து அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பேசணும். அவங்க வந்து இப்ப இல்லை. அவங்களோட பையன் வந்து சதா சாய்ராம், அவங்க வந்து ஷிரடியில இருக்காங்க. அந்த சாய்ராம் நம்ம வந்து பார்க்கும்போது அவங்க இந்த போட்டோவை கொடுத்து இந்த போட்டோவையும் எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க இந்த போட்டோவை எங்ககிட்ட கொடுத்தாங்க. இந்த போட்டோவை பாருங்க சாய்ராம், பாபா ஷீலாக்கல்ல உட்காரும் போது அவரோட பெர்மிஷனோட அவரை போட்டோ எடுத்த நேரடியான போட்டோ. அவரோட கண்ணு பாருங்க சாய்ராம், எந்த அளவுக்கு அந்த கண்ணுல வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்கு பாருங்க சாய்ராம். பாபானாவே ஒரு அழகு. அந்த பாருங்க, அந்த ஃபேஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்காருன்னு. இந்த போட்டோவை நிறைய பேர் நம்ம ஷிரடியில புனித யாத்திரையில கொடுக்கும்போது பார்த்துட்டு எங்களுக்கும் கொடுக்க முடியுமா, எங்களுக்கும் இந்த போட்டோ அனுப்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் இந்த போட்டோவை நம்ம ஸ்டுடியோவில் ஃப்ரேம் பண்ணி அப்படியே நிறைய பேர் கேட்டவங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இந்த போட்டோ வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க சாய்ராம். பாபாவோட நிறைய போட்டோஸ் நம்ம கிட்ட இருக்கும். பாபாவோட எல்லா போட்டோவும் நம்ம வச்சிருப்போம். ஆனா பாபாவை உட்கார வச்சு எடுத்த போட்டோ, அவரை நேரடியா உட்காந்து அவரை பார்த்து அப்படியே எடுத்த போட்டோ இது. அற்புதமான போட்டோ இது. பாபாவோட ஒரிஜினல் போட்டோ அப்படின்னாவே அதுக்கு ஒரு தனி ஒரு ஒரு மகத்துவம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி உள்ள போட்டோ தான் இது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க சாய்ராம். பாபா உங்க வீட்டுக்கு வர்றாங்க. ஜெய் சாய்ராம். Thank you Sairam.